இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவி பண்ணுறோம். வெங்கடேஷ் பட் VB Dace Uruli, Bronze உருளியில் பண்ணுறோம். ஆரம்பிச்சிருக்கேன் பாருங்கள். எல்லாம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு சூப்பராக வந்திருக்கு.
The best bronze vessel. கடாய் உருளி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா டொமேட்டோ போட்டோம், ஹீட்டு வந்து அவ்வளோ ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகுது, நல்லா மசியுது எல்லாம். ஸோ பெஸ்ட் பைன்னு நான் சொல்லுவேன். மட்டன் வந்து இப்போது உள்ளே போட்டு மசாலாலாம் அரைச்சி விட்டாச்சு. அதோட சத்தமே பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். இது பாதி தான் வந்திருக்கு. முழுசாக வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் மறுபடியும் காட்டுறேன். இது வந்து ஸ்டேஜ் 1ங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் எவ்வளவு வந்து நல்லா சுண்டிடுச்சு. அதாவது 4 மினிட்ஸில் இவ்வளோ நல்லா சுண்டிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இப்போ கம்மி பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஒரு 10 மினிட்ஸில் நம்ம பார்ப்போம் அப்போ எப்போ இருக்குன்னு நான் பார்க்குறேன். இப்போ நல்லா அடுப்பெல்லாம் சிம் பண்ணிட்டேன் பாருங்கள். VB டேஸில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 10 மினிட்ஸில் மறுபடியும் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் VB டேஸில் பண்ண மட்டன் கெட்டி குழம்பு. ஃபைனலாக ஸ்டேஜ் 2ல், which is a final stage, எப்படி வந்திருக்கு பாருங்க. அதாவது அந்த ஒவ்வொரு மட்டனும் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒவ்வொரு மட்டனும் வந்து பாருங்கள் எப்படி பாருங்க, கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே சூப்பராகலாம் போன்லேருந்து எல்லாம் வெளியே வந்து இது வந்து நீங்கள் இட்லி, எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி தட்டை இட்லி பண்ணியிருக்கோம், அது கூட வச்சு பண்ணுறோம் பாருங்க. இந்த அமெரிக்காவில் சூப் எலும்புலாம் பாருங்கள், நல்லி எல்லாம் உடச்சி போட்டுடுறாங்க பாருங்கள். எல்லா எலும்பும் அப்படியே கலந்து வந்திருக்கு.